பாராட்டாத இயக்குனர், ஒரே காட்சியை மீண்டும் நடித்த சிவாஜி கணேசன். இறுதியில் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னை பாராட்டாத இயக்குனரிடம் பாராட்டை பெற வேண்டும் என்பதற்காக நடிகர் சிவாஜி கணேசன் மீண்டும் மீண்டும் ஒரே காட்சியை நடித்துள்ளார். தமிழ் சினிமாவில் நடிகர் திலகம் என்ற பெயர் எடுத்துள்ள சிவாஜி கணேசன் ஒரு இயக்குனருக்கு தனது நடிப்பு திருப்தி இல்லாததால் கால்ஷீட் முடிந்தும் அடுத்த நாள் காலையிலேயே வந்து நடித்து கொடுத்துள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். தமிழ் சினிமாவில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்றால் இயக்குனர் திலகம் KS. Gopalakrishnan. இவர்கள் இருவரும் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளனர். அந்த வகையில் கடந்த 1967ஆம் ஆண்டு வெளியான படம்தான் பேசும் தெய்வம். சிவாஜி கணேசன், பத்மினி, சவுகார் ஜானகி, நாகேஷ் உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடித்துள்ளனர். கே.வி. மகாதேவன் இசையமைத்த இந்த படத்திற்கு கவிஞர் வாலி அனைத்து பாடல்களையும் எழுதியிருந்தார். T.M. Soundararajan, P. Susheela, S. Janaki உள்ளிட்டோர் இந்த படத்திற்கான பாடல்களை பாடியிருந்தனர். இந்த படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்ற நிலையில் பத்மினியின் நடிப்பை பல முறை பாராட்டிய இயக்குனர் KS. Gopalakrishnan சிவாஜியின் நடிப்பை ஒரு முறை கூட பாராட்டவில்லையாம். கடைசி நாள் படப்பிடிப்பின் போது உங்களிடம் வந்து கேள்வி கேட்பார்கள். அந்த கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இதை எப்படி செய்ய வேண்டுமோ உங்கள் ஸ்டைலில் செய்து விடுங்கள் என்று இயக்குனர் கூறியுள்ளார். அதன் பிறகு படப்பிடிப்பு தொடங்கிய நிலையில் சிவாஜி தனது நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இயக்குனர் KS. Gopalakrishnan shot okay என்று கூறியுள்ளார். ஆனாலும் சிவாஜி மீண்டும் ஒரு முறை நடிப்பதாக கூறியுள்ளார். அதை கேட்டு இயக்குனர் KS. கோபாலகிருஷ்ணனும் சரி என்று சொல்ல இரண்டாவது முறையும் சிவாஜி நடிக்க இயக்குனர் ஷாட் ஓகே என்று கூறியுள்ளார். அதன் பிறகு அங்கு யாரிடமும் சொல்லாமல் சிவாஜி அங்கிருந்து கிளம்பியுள்ளார். படத்தின் தயாரிப்பாளர் என்ன சொன்ன அவரிடம் அவர் ஏன் சொல்லாமல் போகிறார்? இன்றுடன் கடைசி, நாளையிலிருந்து அவர் வேறு படத்திற்கு போகிறார். எல்லாம் ஷூட் பண்ணிட்டியா என்று கேட்டுள்ளார். வீட்டுக்கு போன சிவாஜி இரவு 11:30 மணிக்கு ஃபோன் செய்து காலை 7:30 மணிக்கு ஷூட்டிங் வைங்க, நான் வந்து நடித்துவிட்டு அந்த படத்திற்கு போகிறேன் என்று சொல்ல காலையில் இயக்குனர் KS. Gopalakrishnan வருவதற்கு முன்பே சிவாஜி வந்து நடித்துள்ளார். அந்த நடிப்பை பார்த்த இயக்குனர் KS. Gopalakrishnan சிவாஜியை இறுக்கி கட்டிப்பிடித்து கொண்டுள்ளார். இதை நேற்றே செய்ய வேண்டியது தானே, உனக்காக நான் நைட் முழுவதும் கண்ணாடி முன்பு நடித்து பார்த்துவிட்டு அதையே இங்கு வந்து செய்திருக்கிறேன். என்னை உன்னால் பாராட்ட முடியவில்லை என்று செல்லமாக சிவாஜி கோபித்துக் கொண்டுள்ளார். சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பின் மீது எந்த அளவுக்கு பக்தி பயத்தோடு இருந்திருந்தால் இந்த அளவுக்கு அவர் நடிப்பில் ஈடுபாடு கொடுத்திருப்பாரு. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.